எல்லோருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி தமிழ் வினாவிடை பகுதியிலேருந்து மரபு தொடர்கள், மரபு பிழைகள்லேருந்து பார்க்கலாம். அதாவது தாவரங்கள் மற்றும் காய்களின் இளமை மரபு பற்றி நம்ம பார்க்கலாம். முருங்கை பிஞ்சு, கத்தரி பிஞ்சு, வெள்ளை வெள்ளரி பிஞ்சு, கொய்யா பிஞ்சு, அவரை பிஞ்சு, அவரை பொட்டு, வாழை கச்சல், பலாமுசு, தென்னங்குரும்பை, மாவடு, இளந்தேங்காய் வழுக்கை, முற்றிய தேங்காய் நெற்று, மாங்கன்று, வாழைக்கன்று. அடுத்து விலங்குகள் அதனுடைய இளமை மரபு பற்றி நம்ம பார்க்கலாம். இப்போ விலங்குகள் அதனுடைய இளமை மரபு: குருவி குஞ்சு, கோழி குஞ்சு, எலிக்குஞ்சு, ஆட்டுக்குட்டி, கழுதைக்குட்டி, பன்றிக்குட்டி. அடுத்து பார்த்திங்கன்னா நாய்க்குட்டி, குரங்குக்குட்டி, பூனைக்குட்டி, கீரிப்பிள்ளை, அணிற்பிள்ளை, யானைக்கன்று, சிங்கக்குருணை, பசுங்கன்று, மான்கன்று, எருமைக்கன்று. விலங்குகள் அதனுடைய இளமை மரபு பார்த்தோம். அடுத்தால நம்ம வந்து வினை மரபு சொற்கள் வந்து பார்க்கலாம். வினை வினை மரபு சொற்கள்: அப்பம் தின், பழம் தின், உணவு உண், காய்கறி அரி, இலை பறி, களை பறி, நெல் தூற்று, மலர் கொய், நீர் பாய்ச்சு, பாட்டு பாடு, கிளையை ஒடி, மரம் வெட்டு, கல் உடை, மரக்கிளை முறி, மாலை தொடு, பூச்சூடு, நூல் எழுது, நார்கிழி, ஆடை உடுத்து, வெற்றிலை தின், விறகை பின், வரப்பு கட்டு, பாடல் இயற்று, தயிர் கடை, கோலம் இடு, விளக்கேற்று, தீ மூட்டு, கட்டுரை எழுது, படம் வரை, நாற்று நடு, விதையை விதை, செய்யுள் இயற்று, கூடை முடை, சுவர் எழுப்பு, ஓவியம் புனை, உமி கருக்கு, ஆடை நெய், அம்பை எய், பானை வனை, கூரை வேய், கதிர் அறு, ஏர் உழு, எண்ணெய் தேய், கவிதை இயற்று, நீர் குடி, சந்தனம் பூசு, பால் பருகு, பால் குடி, அடுப்பு மூட்டு, நூல் எழுது, சோறு உண், பூ பறி, மாத்திரை விழுங்கு விழுங்கு, முறுக்கு தின்.
இப்போ நம்ம வினை மரபு சொற்கள்லாம் பார்த்தோம். இதெல்லாமே உங்களுக்கு ரிவிஷனோட பர்பஸ்க்காக தான் போட்டுருக்கேன். நீங்கள் எல்லாமே ஆல்ரெடி படிச்சிருப்பீங்க. சண்டே அன்றைக்கி உங்களுக்கு எக்ஸாம் இருக்குது. இதை ரீட் பண்ணது உங்களுக்கு வசதியாக இருக்கும்னு நம்புகிறேன். இன்னொருக்கா ரீட் பண்ணி விட்டுருவேன். அப்பம் தின், பழம் தின், உணவு உண், காய்கறி காய்கறி அரி, இலைப்பறி, களை பறி, நெல் தூற்று, மலர் கொய், நீர் பாய்ச்சு, பாட்டு பாடு, கிளையை ஒடி, மரம் வெட்டு, கல் உடை, மரக்கிளை முறி, மாலை தொடு, பூச்சூடு, நூல் எழுது, நார்கிழி. அப்புறம் ஆடை உடுத்து, வெற்றிலை தின், விறகை பின், வரப்பு கட்டு, பாடல் இயற்று, தயிர் கடை, கோலம் இடு, விளக்கேற்று, தீ மூட்டு, கட்டுரை எழுது, படம் வரை, நாற்று நடு, விதையை விதை, செய்யுள் இயற்று, கூடை முடை, சுவர் எழுப்பு, ஓவியம் புனை, உமி கருக்கு, ஆடை நெய், அம்பை எய், பானை வனை. அப்புறம் பார்த்தீங்கன்னா கூரை வேய், கதிர் அறு, ஏர் உழு, எண்ணெய் தேய், கவிதை இயற்று, நீர் குடி, சந்தனம் பூசு, பால் பருகு, பால் குடி, அடுப்பு மூட்டு, நூல் எழுது, சோறு உண், பூப்பறி, மாத்திரை விழுங்கு, முறுக்கு தின். அடுத்து ஒளி மரபு சொற்கள் பார்க்கலாம். குயில் கூவும், சேவல் கூவும், மயில் அகவும். குயில் கூவும், சேவல் கூவும், மயில் அகவும். அடுத்து காகம் கரையும், கிளி பேசும், கிளி கொஞ்சும். காகம் கரையும், கிளி பேசும், கிளி கொஞ்சும். அடுத்து கூகை குளறும், கோட்டான் குளறும், ஆந்தை அலறும். கூகை குளறும், கோட்டான் குளறும், ஆந்தை அலறும். அடுத்து வானம்பாடி பாடும், கோழி கொக்கரிக்கும், குதிரை கனைக்கும். வானம்பாடி பாடும், கோழி கொக்கரிக்கும், குதிரை கனைக்கும். அடுத்து பார்த்திங்கன்னா அணில் கீச்சிடும், பூனை சீறும், குருவி கீச்சிடும். அணில் கீச்சிடும், பூனை சீறும், குருவி கீச்சிடும். அடுத்து சிங்கம் முழங்கும், சிங்கம் கர்ச்சிக்கும், நரி ஊளையிடும். சிங்கம் முழங்கும், சிங்கம் கர்ச்சிக்கும், நரி ஊளையிடும். அடுத்து நாய் குரைக்கும், பன்றி உருமும், புலி உருமும். நாய் குரைக்கும், பன்றி உருமும், புலி உருமும். அடுத்து யானை பிளிரும், கழுதை கத்தும், வாத்து கத்தும். யானை பிளிரும், கழுதை கத்தும், வாத்து கத்தும். அடுத்து எருது எக்காளமிடும், குரங்கு அலப்பும், எலி கீச்சிடும். எருது எக்காளமிடும், குரங்கு அலப்பும், எலி கீச்சிடும். அடுத்து வண்டு முரளும், புறா குணுகும், பசு கதறும். வண்டு முரளும், புறா குணுகும், பசு கதறும்.
ஒளி மரபு சொற்களை மறுபடியும் ரீட் பண்ணி விட்டுறேன். குயில் கூவும், சேவல் கூவும், மயில் அகவும், காகம் கரையும், கிளி பேசும், கிளி கொஞ்சும், கூகை குளறும், கோட்டான் குளறும், ஆந்தை அலறும், வானம்பாடி பாடும், கோழி கொக்கரிக்கும், குதிரை கனைக்கும், அணில் கீச்சிடும், பூனை சீறும், குருவி கீச்சிடும், சிங்கம் முழங்கும், சிங்கம் கர்ச்சிக்கும், நரி ஊளையிடும், நாய் குரைக்கும், பன்றி உருமும், புலி உருமும், யானை பிளிரும், கழுதை கத்தும், வாத்து கத்தும், எழு எருது எக்காளமிடும், குரங்கு அலப்பும், எலி கீச்சிடும், வண்டு முரளும், புறா குணுகும், பசு கதறும். அடுத்து பொருள்களின் தொகுப்பு பார்க்கலாம். ஆட்டு மந்தை, கற்குவியல், சாவிக்கொத்து, திராட்சை குலை, வேலங்காடு, பசு நிறை, மாட்டு மந்தை, யானை கூட்டம், வைக்கோற் போர், பனங்கட்டு பனக்கட்டு, விறகுக்கட்டு, எறும்புச்சாரை, வீரர் படை, மக்கள் கூட்டம். பொருள்களின் தொகுப்பு வந்து ஆட்டு மந்தை, கற்குவியல், சாவிக்கொத்து, திராட்சை குலை, வேலங்காடு, பசு நிறை, மாட்டு மந்தை, யானை கூட்டம், வைக்கோற் போர், பனக்க பனக்கட்டு, விறகுக்கட்டு, எறும்பு எறும்புச்சாரை, வீரர் படை, மக்கள் கூட்டம். அடுத்து பார்த்திங்கன்னா செடிகளின் தொகுப்பிடம் பார்க்குறோம். செடிகளின் தொகுப்பிடம்: கம்பங்கொல்லை, சோளக்கொல்லை, சவுக்குத்தோப்பு. கம்பங்கொல்லை, சோளக்கொல்லை, சவுக்குத்தோப்பு. அடுத்து தென்னந்தோப்பு, பனந்தோப்பு, பலாத்தோப்பு. தென்னந்தோப்பு, பனந்தோப்பு, பலாத்தோப்பு. அடுத்து மாந்தோப்பு, முந்திரித்தோப்பு, இலுப்பைத்தோப்பு. மாந்தோப்பு, முந்திரித்தோப்பு, இலுப்பைத்தோப்பு. அடுத்து புளியந்தோப்பு, கொய்யா தோட்டம், வெற்றிலை தோட்டம். புளியந்தோப்பு, கொய்யா தோட்டம், வெற்றிலை தோட்டம். அடுத்து தேயிலை தோட்டம், பூந்தோட்டம், வாழை தோட்டம். அடுத்து கரும்பு தோட்டம், பூஞ்சோலை, வேலங்காடு, ஆலங்கா ஆலங்காடு. செடிகளின் செடி கொடிகளின் தொகுப்பிடம் நம்ம பார்த்துட்டோம். அடுத்தால தாவர உறுப்புகளின் பெயர்கள் பார்க்கலாம். தாவர உறுப்புகளின் பெயர்கள்: ஈச்ச ஓலை, பனை ஓலை, பலா பலா இலை. ஈச்ச ஓலை, பனை ஓலை, பலா இலை. அடுத்து மாவிலை, மூங்கில் இலை, வாழை இலை. மாவிலை, மூங்கில் இலை, வாழை இலை. அடுத்து வேப்பந்தழை, தாழை மடல், வெங்காயத்தாள். வேப்பந்தழை, தாழை மடல், வெங்காயத்தாள். அடுத்து நெல் தாள், தினைத்தாள், சோளத்தட்டை. நெல் தாள், தினைத்தாள், சோளத்தட்டை. தாவர உறுப்பு பெயர்கள் கண்டிப்பாக பார்க்குறோம். கம்பந்தட்டை, தென்னங்கீற்று, தென்னங்கூந்தல். கம்பந்தட்டை, தென்னங்கீற்று, தென்னங்கூந்தல். அடுத்து முருங்கைக்கீரை, கேழ்வரகு தட்டு. அடுத்து விலங்குகள் வாழும் இடங்கள் நம்ம பார்க்கலாம். ஆட்டுக்குட்டி, கோழிப்பண்ணை, யானை கூட்டம். ஆட்டு ஆட்டுப்பட்டி, கோழிப்பண்ணை, யானை கூட்டம். அடுத்து குதிரை கொட்டில், மாட்டுத் தொழுவம், வாத்து பண்ணை, கரையான் புற்று, சிலந்தி வலை. விலங்குகள் வாழும் இடங்கள் வந்து ஆட்டுக்குட்டி, குதிரை கொட்டில், கரையான் புற்று, கோழிப்பண்ணை, மாட்டுத் தொழுவம், சிலந்தி வலை, யானை கூடம், வாத்து பண்ணை.
தொடர்ச்சியாக வீடியோ முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். குரூப் ஃபோர் எழுத போகிற எல்லாருக்குமே இது பயனுள்ளதாக இருக்கும் நம்புகிறேன். வார ஞாயிற்றுக்கிழமை வந்து உங்களுக்கு குரூப் ஃபோர் எக்ஸாம் வருது. நீங்கள் இதை எழுதுறதுக்கு வசதியாக இருக்கும். ஏற்கனவே படிச்சிருப்பீங்க, எல்லாமே ரீட் பண்ணுறதுக்கு உங்களுக்கு வசதியாக இருக்கும். நம்ம சேனல் பிடிச்சா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நிறைய பேருக்கு ஷேர் பண்ணி விடுங்க. வீடியோ முழுமையாக பார்த்தவங்க லைக் பண்ணுங்கள். தொடர்ச்சியாக நாளைக்கு நம்ம வந்து தமிழ் வினாவிடையிலேருந்து பார்க்கலாம். வேறு எதுவும் உங்களுக்கு ரீட் பண்ணுற மாதிரி எதுவும் அப்லோட் பண்ணணும்னு சொன்னீங்கன்னா நான் நாளைக்கே அப்லோட் பண்ணி விட்றேன். ரீட் பண்ணுறதுக்கு உங்களுக்கு வசதியாக இருக்கும். குரூப் ஃபோர் எல்லோரும் இதை இந்த வினாவிடை இல்லாமல் வாசித்து நீங்கள் பயன்பெற்று குரூப் ஃபோர்லேருந்து வெற்றி பெற வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம்.